நண்பர்களே, இன்று நம் How is Today 24 சேனலில் ஆடி அமாவாசை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொள்கிறோம். இந்த நாளின் முக்கியத்துவம் என்னவென்று தெரிந்து கொள்வோம். இரட்டை மேற்கோள்குறி. ஆடி அமாவாசை 2024 இல் ஆகஸ்ட் 3 மாலை அதிகாலை 4:56 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 4 மாலை காலை 5:32 மணிக்கு முடிவடைகிறது. இந்த வருடம் ஆகஸ்ட் 4 ஞாயிற்றுக்கிழமை இந்த விசேஷ நாளை கொண்டாடுகிறோம். பித்ரு தர்ப்பணத்தின் முக்கியத்துவம். தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி அமாவாசை பித்ரு தர்ப்பணத்திற்கு மிகவும் சிறந்த நாள். நம் முன்னோர்களின் ஆன்மாவின் சமாதானத்திற்கு தர்ப்பணம் செய்யப்பட வேண்டும் என நம்பப்படுகிறது. இந்த நாளில் நம் முன்னோர்கள் நம்மை பார்க்க வருவார்கள் என நம்பப்படுகிறது. அவர்களுக்கு நாம் செய்யும் தர்ப்பணம் நம் வாழ்க்கையில் ஆசியை தரும். இந்த நாளில் செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத செயல்களை பற்றி பார்ப்போம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தல், வறுமையுள்ளவர்களுக்கு உதவுதல் போன்றவற்றை செய்யலாம். ஆனால் மற்ற பொது வேலைகள் தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். இன்று நீங்கள் ஆடி அமாவாசையின் முக்கியத்துவத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்களில் பகிரவும். நன்றி நண்பர்களே.